திருவாரூர் மடப்புரம் பகுதியில் டாக்டர் கலைஞர் கருணாநிதியின் 6ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி திருவாரூர் நகர்மன்ற உறுப்பினரும் முத்தமிழ்அறிஞர் கலைஞர் நற்பணி அறக்கட்டளை தலைவருமான SN Asokan தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் திருவாரூர் நகர்மன்ற தலைவர் புவனபிரியா செந்தில், திமுக திருவாரூர் நகர செயலாளர் வாரை பிரகாஷ் ஆகியோர் டாக்டர் கலைஞர் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி பொதுமக்களுடன் புகழஞ்சலி செலுத்தினர். நினைவேந்தல் நிகழ்ச்சியில் டாக்டர் கலைஞர் சிறுவயது முதல் தமிழ்நாட்டிற்கு ஆற்றிய தொண்டுகள் பற்றியும், பெண்கள் சமுதாயத்தில் சமத்துவமான சட்டங்கள் இயற்றி அரசியல், கலை உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் முன்னேற பாடுபட்டு ஆற்றிய பணிகள் பற்றியும், தமிழுக்காக பணியாற்றி இந்தியாவில் பெயர் பெற்ற அழியா புகழ் கொண்ட ஒரே தலைவர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி என வாழ்க்கை வரலாற்றை சமூக ஆர்வலர்கள் அனைத்து கட்சியினர் கூட்டத்தில் பேசினர். தொடர்ந்து டாக்டர் கலைஞர் கருணாநிதியின் 6ஆம் ஆண்டு நினைவு நாளை ஒட்டி 250க்கும் மேற்பட்ட பெண்களுக்கு நலத்திட்டங்கள் முத்தமிழறிஞர் கலைஞர் நற்பணி அறக்கட்டளை சார்பாக வழங்கினர். இதில் வழக்கறிஞர் மணிவண்ணன், நகர்மன்ற உறுப்பினர்கள் அன்வர் உசேன், பாரதி கணேசன், கமலா, மதிமுக ஆரூர் சீனிவாசன், CPI Dharmadas உட்பட சமூக ஆர்வலர்கள், பெண்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தொலைநோக்கு பார்வையுடன் அவர் உருவாக்கிய திட்டங்களும் திராவிட கொள்கைகளும் தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்லாமல் இந்திய ஒன்றியத்திற்கே வழிகாட்டும் மனிதநேய தத்துவமாக திகழ்கிறது. மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்கும் பணியாற்ற வேண்டும் என்று வருகிற போது அதை எப்படி பணியாற்ற வேண்டும் என்பதை தன்னுடைய தமிழ்நாட்டிலேயே செய்து காட்டி கலைஞர் முன் உதாரணமாக திகழ்ந்தார். அது
நகர செயலாளர் அருமைத்தோழர் பாரதி.
14 வயதில் அன்றைய காலத்தில் பள்ளிக்கே அனுப்ப விழிப்புணர்ச்சி இருந்ததற்கல்லாத காலத்தில் தன் போராட்டத்தை அறிவித்து நடத்தி காட்டினார் என்றால் அது சாதாரண வேலையா? அது மிக பெரும் சாதனை.
திராவிட இயக்க வரலாற்றின் பயிற்சி பள்ளியாக கலைஞர் கோட்டம் இயக்கம் பணியாற்றுகிறது. கலைஞர் என்ற ஒற்றை சொல்லே அவரின் காவியத்தை பறைசாற்றும். அம்மையார் பெற்றெடுத்த அணையா தீபம். நீடுதுயில் நீங்கள் கொண்டாலும் நெடிது வாழும் உம் புகழ். ஏனெனில் அவர் சமத்துவ சமூகத்தின் மந்திர சக்தி. நன்றி. கலைஞரின்.
உழைப்பு என்றால் அவரைத்தான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதனால்தான் அவர் தன்னுடைய கல்லறையிலே ஓயாமல் உழைத்த ஒரு மனிதன் இங்கே உறங்கிக் கொண்டிருக்கின்றான் என்று தன்னுடைய கல்லறையிலே அந்த வாசகத்தை அவர் எழுத சொன்னார்.
இங்கு வந்திருக்கிற இந்த மாபெரும் கூட்டத்தில் நம்முடைய மகளிர் குல மங்கையர் குல திலகங்கள் மிக அதிகமாக இருக்கிறீர்கள். உங்களை பார்க்கிற போது மகளிருக்கு கலைஞர் என்ன செய்திருக்கிறார் என்ற ஒரு கேள்வி என் மனதுக்குள்ளே வருகிறது. யாரும் செய்யாத ஒரு காரியத்தை இந்த நாட்டில் செய்து முடித்தவர். பெண்களுக்கும் சொத்துரிமை உண்டு, பெண்களும் இந்த நாட்டில் மனிதர்கள் தான் என்று எடுத்துக்காட்டி இந்த உலகத்திற்கே பெண்களை உயர்த்தி காட்டிய ஒரு மாபெரும் தலைவர் கலைஞர் அவர்கள் தான்.
வணக்கம். இந்நிகழ்வில் கலந்து கொண்ட சகோதரி அனைவரும் ஒவ்வொருத்தராக.
இப்படி வந்து.